ஒரு மாங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு மாங்காயை தோலை எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறது க வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, மூணு மிளகா வத்தல், ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் பெருங்காயம், மஞ்சள் தூள்லாம் சேர்க்கணும். ஸோ நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சள் தூள் எல்லாம் வந்து நம்ம தாளிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து இந்த மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை சேர்த்தாச்சு. நல்லா பச்சை வா வாடை போக நம்ம வந்து வதக்கி எடுத்துடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு நம்ம வந்து சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ரைஸுக்கு நமக்கு தேவையான சால்ட்டு ரைஸில் சேர்த்துக்கலாம். சாதத்தை நல்லா வடித்து ஆற வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துடுவோம். ஸோ ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன் நான். ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா பச்சை வாடை போக நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுறலாம். இதில் நீங்கள் தாளிக்கும் போது வேர்க்கடலைலாம் கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, வேர்க்கடலை இஷ்டப்பட்டால் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பம்தான். ஸோ இதை இப்போ நல்லா வதக்கி ஆற வச்சுடுவோம். ரைஸையும் ஆற வச்சு அப்புறம் நம்ம கலந்துடலாம். கலந்துட்டால் மாங்காய் சாதம் ரெடி. நல்லா புளிப்பு மாங்காய் தான். ஸோ உங்களுக்கு நல்லா உப்பு காரம் புளிப்பாக சூப்பராக இருக்கும். மாங்காய் வாங்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. நல்லா புளிப்பு மாங்காயாக வாங்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். மாங்காய் வதக்கினது நல்லா ஆறி எடுத்து நம்ம இப்போ வந்து இதில் ரைஸை சேர்த்துடுவோம். நம்ம ரைஸையும் சேர்த்து ரைஸுக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இந்த மாங்காயும் ரைஸும் நல்லா ஒன்றா கலந்து சேர்த்து இது பண்ணணும். அது மாதிரி கிளறி விடணும். நல்லா இது மாதிரி கிளறி விட்டுறணும். இந்த மாங்காயும் ரைஸும் நல்லா ஒன்று சேர்ந்து அப்போந்தான் நல்லா புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். ஸோ இதை நல்லா கிளறிட்டு பார்ப்போம்.
ஸோ மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வத்தல் ஏதாச்சும் நீங்கள் வந்து பொரிச்சு அப்பளம் ஏதாச்சும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏதாச்சும் நல்லா காரக்கறி மாதிரி உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் ஏதாச்சும் காரக்கறி மாதிரி நீங்கள் சேர்த்து எடுத்துட்டாலும் சைட் டிஷ் அதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து பொடலங்காய் கூட்டு தான் பண்ணியிருக்கேன், வேறு ஒன்றும் பண்ணலை. ஸோ மாங்காய் சாதம் ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மாங்காய் சீசன், மாம்பழமே வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாலும் மாங்காவும் கிடைக்கிறது. ஸோ நல்லா புளிப்பு மாங்காயாக வாங்கி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியை சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் வந்து கட்டி கொடுக்கலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா லஞ்ச் மெனு எல்லாமே இருக்கும். போய் செக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு லஞ்ச் மெனு இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.